குற்றால நீர்வீழ்ச்சிக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் சிவபெருமான் தாண்டவமாடியதாக சொல்லக்கூடிய ஐந்து பழம்பெரும் சபைகளில் இந்த கோவில் சித்திரை சேவையாக சொல்லப்படுகிறது.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கோவில் எது பார்த்தோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றால நீர்வீழ்ச்சிக்கு கீழே இருக்கக்கூடிய திரு குற்றாலநாதர் திருக்கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயம். அக்கோவிலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் குற்றாலத்துக்கு வரணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா தென்காசி பேருந்து நிலையத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம குற்றாலத்துக்கு பஸ்லேயே வந்துடலாம். இங்கேருந்து எல்லா இடங்களுக்குமே குற்றாலத்துலேருந்து பஸ் வசதி, எல்லா அருவிகளுக்கும் போகக்கூடிய பஸ் வசதியானது இங்கேயே இருக்குது. குற்றாலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்து அருவிகள் இருக்குது. பேரருவி, பழைய குற்றாலம், ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி அப்படின்னு ஐந்து அருவிகள் இருக்குது. நாம் பார்க்கக்கூடிய இந்த கோயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பேரருவிக்கு கீழே தான் வந்து இருக்குது. அந்த அதாவது மெயின் ஃபால்ஸ், மெயின் ஃபால்ஸுக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா திரு குற்றாலநாதர் கோவிலானது இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்த அந்த நுழைவு வாயில் வழியாக வந்தோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம ஒரு அதிகபட்சம் ஒரு ஐந்து நிமிடத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபால்ஸுக்கு போய் ஃபால்ஸுக்கிட்டே போயிடலாம். அங்கே குளிச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலை தரிசனம் பண்ணிட்டு நம்ம அப்படியே வந்துடலாம். இந்த கோவிலுக்கு போகிற வழியிலேயே பார்த்தோம் அப்படின்னா, இந்த அருவிக்கு நம்ம போகிற வழியிலேயே பார்த்தோம் அப்படின்னா நிறைய பழக்கடைகள். இங்கே நம்ம அந்த அருவியில் குளிக்கிறதுக்கு இங்கே தேவையான டிஷர்ட்டு, ட்ரௌசர்ஸு, துண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே கிடைக்கும். இங்கேயே நிறைய கடைகள் இருக்குது, நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம். நம்ம வந்து இங்கேயே வந்து ஒரு ரெண்டு நாள் தங்கி இங்கே இருக்க நீர்வீழ்ச்சியெல்லாம் சுற்றி பார்க்கணும், இங்கே இருக்க கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம தங்குறதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவைலபிளாகவே இருக்குது. நம்ம இங்கேயே தங்கி கூட ரெண்டு நாள் சுற்றி பார்க்கலாம். அந்த நுழைவாயில் வழியாக நம்ம நேராக வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ரைட் சைடில் திரும்பினோம் அப்படின்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸுக்கு போகிற வழி. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா குற்றாலநாதர் கோவில் இருக்குது. நாம் பார்க்கக்கூடிய இந்த கோபுரம் தான், இந்த கோவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பழமை வாய்ந்த திரு குற்றாலநாதர் திருக்கோவில். முன்னாடி முகப்பு பார்க்க வேணால் உங்களுக்கு ரொம்ப சின்னதாக தெரியலாம், ஆனால் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா இது பெரிய கோவில். அப்படியே இந்த நம்ம இந்த கோவிலை ஒட்டியே நடந்து போனோம் அப்படின்னா அப்படியே பக்கத்துலேயே தான் ஃபால்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம போய் அந்த அருவியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ணுவோம். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம போய் அருவியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவோம்.
அங்கே அப்படியே பக்கத்தில் நீர்வீழ்ச்சி தெரியுது பாருங்கள், அதுதான் மெயின் ஃபால்ஸ், அதாவது பேரருவி. குளிச்சுட்டு இந்த வழியாக வரும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த வழியாகவும் ஒரு வாசல் இருக்குது கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு. நம்ம இப்படியே வந்து உள்ளே போயும் கூட உள்ள சுவாமியை தரிசனம் பண்ணலாம். பார்த்தோம் அப்படின்னா இது மிகப்பெரிய கோவில். அந்த காம்பவுண்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, அங்கே ஆரம்பித்து அந்த அருவியின் பக்கத்தில் வரைக்குமே இந்த கோவில் தான். இந்த கோவிலோட மதில் சுவர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பெரிய மதில் சுவர். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோவில் இது. இங்கே வந்து நின்று பார்த்தோம் அப்படின்னா அந்த மலை, மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அருவி, அந்த அருவிக்கு பக்கத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த மலைக்கு கீழே அழகாக அந்த கோவில் தெரியும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அருவியில் வந்து நம்ம அங்கே அருவியில் குளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு தனியாக அந்த பக்கமும் ஆண்களுக்கு தனியாக இந்த பக்கமும் தனித்தனியாக தான் நம்ம குளி குளிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. நம்ம சீசன் டயத்தில் வந்தோம் அப்படின்னா கூட்டமாகவே இருக்கும்.
நம்ம இந்த இடத்துல இருந்து அருவியோட சத்தத்தை கேட்கும்போது மனதுக்கு வந்து அவ்வளோ அமைதியாக இருக்குது.
இந்த தண்ணி வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே மலையிலேருந்து வர்றதுனால ரொம்ப குளிர்ந்த நீராக இருக்கும். நம்ம குளிக்கும்போது பார்த்தோம்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நமக்கு ஒரு குளிர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த குளிரே தெரியாது. நம்ம அதில் குளிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு குளிச்சுட்டே இருக்கணும்னு தோணும்.
குற்றால நீர்வீழ்ச்சியோட சீசன் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்தில் ஆரம்பித்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா அப்படின்னா தண்ணி நீர்வீழ்ச்சியில் குறைய ஆரம்பிச்சிடும்.
மழை காலங்களில் நீர்வீழ்ச்சியில் தண்ணி அதிகமாக இருக்கிற நேரங்களில் வந்து இங்கே குளிக்கிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. மற்ற நேரங்களில் நம்ம இங்கே குளிச்சு குளிச்சுக்கலாம். இப்போ நம்ம குளிச்சுட்டு வந்தாச்சு. வாங்க இப்போ நம்ம போய் கோயிலை போய் தரிசனம் பண்ணலாம். இந்த கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் திருநடனமாடிய ஐந்து ஸ்தலங்களில் இந்த ஸ்தலமும் ஒன்று. இந்த ஸ்தலம் வந்து திரு குற்றாலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐந்து சபையில் இது சித்திர சபை.
தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இந்த ஸ்தலம் ஒன்று. இங்கே யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், சுந்தரர் போன்ற ஞானிகள் எல்லாம் இந்த கோவிலை பற்றி பாடல்கள் பாடியிருக்காங்க. தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் இந்த திருத்தலமும் ஒன்று. இந்த கோவிலோட புராண பெயர்கள் பார்த்தோம் அப்படின்னா திரிகூடமலை, பிதுர்கண்டம், தீர்த்தபுரம் அப்படின்னு நிறைய புராண பெயர்களில் இந்த கோவில் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக பழமையான திருக்கோவில். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவருடைய பெயர் பார்த்தோம் அப்படின்னா திருக்குற்றாலநாதர். அம்மா தாயாருடைய பெயர் பார்த்தோம் அப்படின்னா குழல்வாய்மொழி அம்மன். நம்ம கோவிலுக்குள் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே மிக பெரிய பெரிய பழமையான தூண்கள். இந்த கோவில் எவ்வளோ பழமையானது அப்படின்றத நம்மளுக்கு சொல்லும். குற்றாலத்துக்கு வர்றவங்க நிறைய பேர் என்ன பார்த்தோம் அப்படின்னா நீர்வீழ்ச்சியில் குளித்ததோடு அப்படியே போயிடுறாங்க. இந்த மாதிரி பழமையான கோவில்களை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. கோவிலுக்கு உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அந்த மண்டபத்தை தாண்டி இதுதான் கோவிலுடைய நுழைவு வாயில். இதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுப்பதற்கு அனுமதி இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உள்ளே எடுத்திருக்கேன். உள்ளே முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா அந்த கோவில் முழுக்க நம்ம எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. பழமையான கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்து உள்பிரகாரமாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். உள்ளே வந்து சாமியை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. சுற்றி வரக்கூடிய இடத்துங்களில் பார்த்தோம்னா சுற்றி பார்த்தோம்னா நம்ம மண்டபங்களில் நிறைய சிலைகள் இருக்குது. நாயன்மார்களுடைய சிலை, சிவலிங்கங்கள், முருகப்பெருமான், முனிவர்கள் அப்படின்னு நிறைய சிலைகள் இருக்குது. நம்ம அதை பூரா அப்படியே தரிசனம் பண்ணிக்கிட்டே அப்படி சுற்றி வரலாம். கண்டிப்பாக நம்ம குற்றாலத்துக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம தரிசனம் பண்ண வேண்டிய மிக பழமையான கோயில். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு தூண்கள், அவ்வளவு பழமையான வேலைப்பாடுகள் இந்த கோவில் முழுவதுமாகவே இருக்குது. நம்ம நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு சிவபெருமானுடைய சிவபெருமான் திரு குற்றாலநாதரை சிறப்பான தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம அப்படியே மேலே வந்தோம் அப்படின்னா இந்த கோவிலுடைய தெப்பக்குளம். இந்த இடத்துல இருந்து நம்ம அந்த மலையை பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே அவ்வளவு அமைதியாகவும் அழகாகவும் இருக்குது. நீங்கள் பார்க்க தெப்பக்குளத்துக்கு எதிராக இருக்கக்கூடியது தான் இந்த ஐந்து சபைகளில் ஒரு சபையான சித்திர சபை. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பேரருவியில் குளிச்சுட்டு திரு குற்றாலநாதரையும் தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சியான பழைய குற்றாலத்துக்கு போய் பார்த்துட்டு வரலாம், வாங்க குளிச்சுட்டு வரலாம். பழைய குற்றாலத்துக்கு வந்தோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பார்க்கிங் இருக்குது. நீங்கள் கார்லெல்லாம் வந்தால் கீழேயே பார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இது ஒரு மலைப்பாதை, ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட வரும். நாங்கள் நடந்தே தான் போனோம். இங்கேருந்து கீழேருந்து பஸ்ஸும் இருக்குது, ஆட்டோவும் இருக்குது. நம்ம எதில் வேணாலும் மேலே போய்க்கலாம். ஆட்டோவுக்கு ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க.
நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாதையில் நடந்து போது பா நடந்து போனது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் வந்து மேலே அருவிக்கு போயிட்டோம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே வந்தாச்சு. இந்த இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா பழைய குற்றால அருவி. நம்ம வந்து இந்த அருவியில் குளித்து முடிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்பெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளவு தெளிச்சியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பழைய குற்றால அருவிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளித்து முடிச்சிட்டோம். இந்த இரண்டு அருவிகள் போக புலி அருவி, சிற்றருவி, ஐந்தருவி இந்த மூன்று அருவிகளையும் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அங்கேயும் போய் குளித்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நன்றி மக்களே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.